பொதுவாக நம்மளால எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் நாமே மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாது. சில விஷயங்களை நம்ம மறக்கவே கூடாதுன்னு நினைச்சிருப்போம், மறந்துருப்போம். இதுக்கு எல்லாத்துக்குமே வித்தியாசம் உண்டு. உதாரணத்துக்கு இப்ப வாழ்க்கையில நம்ம முதன்முறையா போன சிவாலயம் எது அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி கேட்டு பாருங்க. அதற்கான பதில் தெரிகிறதா அப்படிங்கிறத கேள்வி கேட்டு பாருங்களேன். நிறைய சிவாலயங்களுக்கு நம்ம போயிருப்போம். ஆனா முதன்முறையா இங்கதான்ப்பா நான் போனேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அது எந்த ஆலயம்? அது ஞாபகம் இருக்கு அப்படின்னா அது நம்ம ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படிங்கறது அர்த்தம். பாதிச்சிருக்கு அப்படின்னா நம்மளை மாற்றி இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் நான் நிறைய சிவாலயங்களுக்கு போக ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா முதல் அப்படிங்கிற அந்த விஷயம் ஒரு ஆரம்ப புள்ளி. எப்பொழுதுமே அந்த ஆரம்ப புள்ளி சரியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல அது நம்மை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்லும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப இந்த ஞாபகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம எப்படி கையாள்கின்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டு பார்த்தோம்னா, சில விஷயங்கள் மறக்க வேண்டியவை, சில விஷயங்கள் மறக்கக்கூடாதவை. சில விஷயங்கள் நாம் நினைத்தாலும் அதை மறக்கவும் முடியாது, மறக்காமல் இருக்கவும் முடியாது. இந்த மாதிரி பல குழப்பமான விஷயங்களுடன் நம்ம வாழ்க்கையானது பயணித்துக் கொண்டே இருக்கும். இதுல மனசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. ஒரு விஷயத்தை நினைக்காத அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த மனசு இருக்கு இல்லையா, அதைத்தான் திரும்ப திரும்ப நம்மளுக்கு ஞாபகப்படுத்தும். இந்த விஷயத்தை கிச்சனு பிடிச்சுக்கோ, இதை நான் என்னைக்கு மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா அதை மறக்கடிச்சிடும். அப்ப இந்த மனது அப்படிங்கிறது நம்மை மயக்குகின்ற மாயை அப்படிங்கிறோட சேர்ந்தே செயல்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இறை ஆற்றலுடன் நாம் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். விடவே விடாது, விடவே விடாது. அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஒரு ஆலயத்திற்கு போறதுக்கோ அந்த இறை சக்தியை உணர்வதற்கோ நம்மை விடவே விடாது. நம்ம கவனத்தை சிதறடிக்கும் மனசு. நம்ம முந்தானேத்து பார்த்த படமா இருக்கலாம், அல்லது கேட்ட பாட்டா இருக்கலாம். அது ரொம்ப அற்புதமா இருக்குமே, அது ரொம்ப அற்புதமா இருக்குமே அப்படின்ட்டு நம்ம மனசு என்ன பண்ணும்னா நம்மளை திசை திருப்பி விடும். அப்ப இந்த மனது எப்போது இறையாற்றலுடன் ஒன்றி காணப்படும் அப்படிங்கிறத தான் நமக்குள்ள கேட்க வேண்டிய பெரிய கேள்வி. ஒன்றுமா முதல்ல இந்த மனது இறையாற்றலுடன் ஒன்றுமா? கண்டிப்பா ஒன்றிவிடும், கண்டிப்பா ஒன்றிவிடும். ஏன்னா இதுக்கு இருக்க நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா, இந்த ஆசைகளை எல்லாம் நம்மை செய்ய தூண்டும் இந்த மனசு. அதை பாரு, இதை பாரு, அதை கேளு, இதை கேளு. ஆனா அதை விட மேன்மை அப்படிங்கிறது எது அப்படின்னா இறை மந்திரங்கள், இறை உணர்வு. அது மனசுக்கும் தெரியும். எல்லாத்த விட பெருசு எது? இறை சக்தி அப்படிங்கிறது. அது மனதுக்கும் தெரியும். அப்ப அது ஏன் அதோட ஒன்றி போக விடுவதில்லைன்னா, அதுக்கப்புறம் அந்த இறை உணர்வுடன் நாம் ஒன்றி விட்டால் அதோடைய ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைவேறாது. ஆசைன்னா என்ன? சின்ன சின்ன ஆசைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிறைவேறாதுன்னு அதுக்கு தெரியறனால இதோடு ஒன்றி போக செய்யவே விடாது. இப்ப உதாரணத்துக்கு தெளிவான மனதுடன் நீங்க ஆலயத்துக்கு போறீங்க. ரொம்ப சுத்தமான மனசு. நம்ம இயல்பா ஆலயத்துக்கு போறதில்ல. இயல்பா ஆலயத்துக்கு போறப்ப அது வேணும் இது வேணும்னு கேட்டு போவோம். எதுவுமே வேண்டாம், ஆலயத்துக்கு போறோம், இறை அனுபவத்தை பெறணும் அப்படின்ட்டு போறீங்க. மனசு ரொம்ப சுத்தமா இருக்கும். அது மற்ற ஆசைகளை பத்தியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. அங்க போனதுமே அந்த இறை ஆற்றல் எந்த இடத்தில் உணரப்படுகிறது அப்படிங்கிறத அப்படியே கவனித்து கொண்டே இருக்கும். அது உணரப்படுகின்ற தருவாயிலே நமக்கு ஏதேனும் ஒரு சமிக்கைகளை கொடுக்கும். உடல் சிலுக்கிறதா இருக்கலாம், உச்சந்தலையில ஒரு உணர்வா இருக்கலாம், அல்லது மூலாதாரத்தில் ஏற்படுகின்ற ஒரு அதிர்வா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி இந்த இடத்தில் இவ்வாற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத உறுதி செய்து கொடுக்கும். இது நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் இல்ல, உங்களால உணரக்கூடிய ஒரு ஆற்றல் அவ்விடத்திலே இருக்கிறது அப்படிங்கிறத மனசு நம்மளுக்கு தெளிவா சொல்லும். அதே நீங்க என்ன பண்ணுங்க, ஏதாச்சும் வேண்டுதல் வைக்கிறதுக்காக ஆலயத்துக்கு போங்களேன். இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு நம்ம ஆலயத்துக்கு போறோம் அப்படின்னா இறையாற்றலை அந்த மனது நம்மை உணர வைக்க உணர வைக்காது. உணர்ந்தாலும் அதை நமக்கு சுட்டி காட்டாது. இவ்விடத்திலே இவ்வாற்றல் இருக்கிறதுன்னு உணரவே முடியாது. அப்ப இந்த இடத்துலதான் நம்ம வேறுபடுகின்றோம். எப்படி வேறுபடுகின்றோம் அப்படின்னா, இறை ஆற்றலை நம்மால் எப்படி உணர முடியும் அப்படின்னா, சுத்தமான மனசு, ஒரு குழப்பமில்லாத மனதாக இருக்கின்ற பட்சத்திலே அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இல்ல குழப்பத்தோடு இருக்கு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல அந்த உணர்வை நம்மால் உணர முடியாது அப்படிங்கிறத தான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப வாழ்க்கையில இறை அனுபவங்களை பெற வேண்டும் அப்படின்னா மனதிற்கு அமைதி முக்கியம். ஆசைகள் அதிகமாக இருத்தல் கூடாது. அதற்கான ஆசையே இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அதை படிப்படியாக குறைத்து கொண்டு இறை ஆற்றலை உணர வேண்டும் என்ற வேட்கை வரும் பொழுது அதை உணரச் செய்யும். இருக்கின்ற இருப்பிடத்திற்கு தகுந்த மாதிரி மனசு வேலை செய்யும். சான்றோர்கள் அமர்ந்திருக்கின்ற அவையிலே கண்ணாப்பினால் மனசு யோசிக்காது. அவர்கள் என்ன பேசுறாங்கன்னு கவனிக்க தோணும். ஒரு சில கட்டத்துல படம் பார்க்க போறீங்கன்னா அந்த சூழ்நிலையை அனுசரிச்சு போகும். கூட்டமா கசகசன்னு இருக்கிற சூழ்நிலையா இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தொடர்ந்து வற்புறுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அந்த மனதானது செயல்படுகிறது. இந்த மனது செயல்படுகின்ற விதத்தை நாம் அறிந்து விட்டால் கண்டிப்பா இறை அனுபவத்தை நம்மால் பெற முடியும். அதை கவனிக்கணும். இது எந்த நேரத்துல எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே அது நமக்கு பல வழிகளை காட்டும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதில் சரியான வழியை நாம் பின்பற்றி செல்கின்றோம் என்றால் நமது வாழ்க்கை மேன்மையை அடையும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, இறைவன் ஆட்டு வைக்கின்றான், நாம் ஆடுகின்றோம், அவ்வளவுதான். ஒரே விஷயம், இதை மனசுல வச்சுக்கணும். எனக்கு சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அதை அடியேன் செய்கின்றேன், அதை இறைவன் சொன்ன வாக்கு நான் செய்கின்றேன். இதுல என்னோட பங்கு என்ன அப்படின்னா, கருவியாக இருந்து செயல்படுகின்றேன். ஒரு விஷயத்தை கொடுத்துட்டார், அதை செய்கின்றேன். அது இந்த எண்ணத்திற்கேற்றவாறு, இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்ட எண்ணத்திற்கேற்றவாறு அடியேன் செய்கின்றேன். அவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய ரகசியம். அப்ப இதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா ஒரு பெரிய இடத்தை நம்மால் எட்ட முடியும். அது உணர்வு ரீதியாக எட்ட முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்ப அந்த ஞாபகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பெரிய பங்கு வகிக்கிறது. ஒரு தரக்க இரையாற்றலை மனது உணர்ந்து விட்டால் அவ்விடத்திற்கு செல்லும் பொழுது அல்லது அந்த இடத்தில் செல்லும் பொழுது உங்கள் மனநிலை என்னவாக இருந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அதே மாதிரியான மனநிலையிலே நீங்கள் வேறெங்கும் செல்லும் பொழுது அங்கு அந்த ஆற்றல் குவிந்து கிடக்கிறது அப்படிங்கும்போது அதை உங்களை உணரச் செய்யும். ஏன்னா இந்த சின்க்ரனைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அது ஒன்றி விடுதல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை அது உணர்ந்து கொண்டா அது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அங்கே இப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கலாம் அப்படிங்கிறத. அப்ப அங்க போகும்போது இயல்பா நீங்கள் அந்த ஆற்றலை உணர ஆரம்பிப்பீர்கள். அதை மறக்கவே மறக்காது மனசு. ஒரு தடவை அந்த அனுபவம் கிடைத்து விட்டது அப்படின்னா அந்த அனுபவத்தை தேடி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த பொருள் சார்ந்த அனுபவங்கள் எல்லாம் ஞாபகத்தில் இருந்தாலும் மறந்துவிடும். ஆனா அருள் சார்ந்த விஷயங்கள் இருக்கின்றல்லவா, அந்த அனுபவங்கள் நாமே மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் மறக்க முடியாது. ஏன்னா அது எல்லையில்லா ஆனந்தமாக இருந்திருக்கும், நம்மால் மறக்க முடியாத அனுபவமாக இருந்திருக்கும். அதன் காரணமாக அதை நம்மால் மறக்கவும் முடியாது, அதை விட்டு நீங்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னா அதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். பெற வேண்டியது இறை அனுபவத்தை, மறக்க வேண்டியது பொருள் அனுபவத்தை. இதை தெளிவாக புரிந்து கொண்டால் மனம் செயல்படும் அந்த முறையை நாம் அந்த பேட்டர்ன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மனது எப்படி செயல்படுகிறது, எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுகிறது, இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டோம்னா மனதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டாம். அது போற போக்கிலே போகலாம். ஆனா இறை அனுபவத்தை என் மனதானது தேடி செல்லும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு இதுல எதுவும் அனுபவங்கள் இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இது சொன்ன வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே பிரதிபலித்திருக்கும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।